ஸ்ரீ குருபியோ நமஹ. முருகன் துணை. வணக்கம் அன்பு நண்பர்களே, முருகன் திருவருள் யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் முழுசையுமே இயங்க வைக்கிறது சக்தி தான். இந்த பிரபஞ்சம் முழுசையுமே இயங்க வைக்கிற சக்தியை நம்ம பல நிலைகளில் வழிபாடு செய்கிறோம். சாந்த ஸ்வரூபியாக, தீமை கண்ட இடத்தை அசுரவதம் செய்த உக்ர ரூபமாக, ஷீர்பவானி போன்ற இடங்களில் நீர்க்குள ரூபத்தில், வைஷ்ணவதேவி போன்ற பல தலங்களில் பின்னி ரூபமாக நம்ம அன்னையை வழிபாடு செய்கிறோம். எல்லா உலகங்களையுமே நடுநடுங்க செஞ்ச சண்டாசுரன் அப்படிங்கிற ஒரு அசுரனை வதம் செய்த சக்தியினுடைய அம்சம் கண்ணுடையாள், கண்ணுடைய நாயகி என்ற திருநாமத்தோட நாட்டரசன் கோட்டை அப்படிங்கிற திருத்தலத்தில் நிலை பெற்று நமக்கெல்லாம் அருள்மாறி பொழிந்து வருகிறாள். அந்த அன்னையினுடைய தலபுராணம், திருக்கோயில் சிறப்புகளெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இவ்வூருக்கு தெற்கே அமைந்திருக்கிற கிராமம் வந்து பிரண்டகுளம் அப்படிங்கிற ஒரு கிராமம். இதன் வழியாக ஒரு யாதவன் தி தினமும் பால் எடுத்து வரும்பொழுது நாட்டரசன் கோட்டைக்கு அருகில் வருகையில் ஒரு கல் இடறியதுனால பால்குடம் தவறி பால் முழுதும் கழனியில் கலந்தது. பல நாட்கள் இது தொடர்ந்தது. அதனால் ஒரு தடவை பால் எடுத்துகிட்டு வரும்போது இந்த இடம் வரும்போ வரும்போதே ரொம்ப ஞாபகமாக அந்த யாதவர்கள் அந்த இடத்த வெட்டினாங்க. மண்வெட்டி கொண்டு அந்த வெ இடத்தை வெட்டும்போது பீரிட்டு அடித்தது ஒரு குருதி வெள்ளம். அந்த இடம் முழுதும் செந்நிற காடாக ஆயிடுது. யாதவர்கள் இது தெய்வ சக்தியோட இருப்பிடம் அப்படிங்கிறத உணர்ந்து அம்பலக்காரரான மலையரசன் என்பவர்கிட்ட போய் சொல்லி அவர் அங்கேயே வந்து அந்த இடத்திலிருந்து அந்த கல்லை முழு முழுவதுமாக வெளியே எடுக்க வைத்தார். வெளிப்பட்டது கல்லில், கருணையே உருவான அம்மன் கண்ணுடையாளாக வெளிப்பட்டாள். இப்படி கல் இடரும்படி செய்து தன்னை கண்ணுற வச்சதுனாலும் அம்மன் கண்ணுடையாள் அப்படின்னு ஆனாள் அப்படின்னு ஒரு பேர்காரணம் சொல்கிறாங்க. உண்மையிலேயே வேறு சில பேர்காரணங்களும் இருக்குது. ஆணவ வடிவமான சண்டாசுரனை அழிக்க வடிவெடுத்த மகாசக்தி தேவர்கள் காணும் வகையில் அவர்களுக்கு ஞானக்கண் தந்து தன் திருவுருவத்தை காட்டினதுனால அம்மைக்கு கண்ணுடையாள் என்ற திருநாமம். போணுமெழி காளி எதிர் பொருந்தவருமை கண்ணில் காணவர முற்றமையா கண்ணுடையாள் அப்படிங்கிறது காளையார் கோயில் புராணம். மறைந்து போர் புரிந்த அசுரனையும் கண்டு அவனை வதைத்த அம்மை அப்படிங்கிறதுனாலையும் அம்மைக்கு ஆயிரம் கண்ணுடையாள் அப்படிங்கிற திருநாமம். முதல்ல சிவன் கோவிலில் வைத்து வழிபடப்பட்ட அன்னை மறுநாள் வந்து பார்க்கும்போது வடக்கு பக்கமாக திரும்பி இருந்தனால இதுவே அன்னையின் திருவுளம்னு தெரிஞ்சுக்கிட்டு தனியாக திருக்கோயில் கட்டி அம்மனை அதில் பிரதிஷ்டை செய்தாங்க. ஐந்து நிலைகளை கொண்ட ராஜகோபுரம் கொண்டது அன்னையினுடைய ஆலயம். அன்னையின் அருட்கடாட்சம் போல இந்த கோவில் மிகப்பெரிய கோவிலாக விரிஞ்சு பரவியிருக்கு. இதில் முதல்ல நம்ம போனோம்னாக்கா ஒரு பிள்ளையார் கோவில் இருக்குது. அதை வணங்கிட்டு தான் உள்ளே போகணும் அப்படிங்கிறது மரபு. முதல்ல நம்ம பார்க்குறது சொக்கட்டான மண்டபம். அதற்கு வடபாகத்தில் தான் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த திருக்குளம் இருக்குது. இந்த திருக்குளத்தினுடைய நீரை நம்ம கண்ணில் தடவிக்கிட்டால் கண்ணோய்கள் எல்லாம் குணமாகும் அப்படிங்கிறது கண்கண்ட உண்மை. இந்த சொக்கட்டான் மண்டபம் மிக பெரிது. இதில் ஒரு படையே தங்கலாம். அன்னைக்கு உப்பு மிளகு வாங்கி காணிக்கை செலுத்தக்கூடிய ஒரு கவுண்டரும் இது பக்கத்துலேயே தான் இருக்குது. இதுக்கு அடுத்தாப்புல நம்ம பார்க்குறது என்னென்னா மகா மண்டபம். இந்த மகா மண்டபத்தில் தான் அன்னையை க உடைய சந்நிதி காவ காக்கிற துவாரபாலிகைகளை நம்ம பார்க்கலாம். இதை கடந்து தான் நம்ம அன்னையினுடைய சந்நிதியை அடைய முடியும்.
அர்த்த மண்டபத்தில் அருங்கை விநாயகர் நமக்கு அருள் பாலிக்கிறார். அருகில் உற்சவர் திருமேனிகள், களியாட்ட கண்ணாத்தாள் ஆகியோர் நமக்கு அருள்கின்றனர். கருவறையில் அன்னை கண்ணுடை நாயகியின் அற்புதமான தரிசனம். உட்குடி ஆசனத்திலே அமர்ந்திருக்கிறாள் அன்னை. பொதுவாக கிராம தேவதைகள் இந்த ஆசனத்தில் அமர்ந்திருந்தால் மிகுந்த நியமங்களுடன் கூடிய வழிபாட்டு முறைகள் அவசியம். அன்னையின் வலது பாதம் பீடத்தின் மேல் ஊன்றிய நிலையில் இருக்க இடது திருவடி கீழே சண்டாசுரனின் தலைமையிலே இருக்கிறது. அன்னையின் பீடத்தினுடைய திருநாமம் விஜயா பீடம். அன்னையின் திருவடிவம் மகாகாளியின் திருவடிவங்களில் ஒன்றான நிசும்ப மர்தினி வடிவம். எட்டு திருக்கரங்களுடன் காட்சியளிக்கிறாள் அம்பிகை. பின்னாறு திருக்கரங்களில் முறையே கிளி, பாசம், வாள், உடுக்கை, கேடயம், மணி முதலியவற்றை ஏந்தி உயர்த்திய வலது மேற்கரத்தில் சூலமும் தாங்கி இடது கீழ்க்கரத்தில் பானபாத்திரமும் தாங்கிய திருக்கோலம். அன்னையின் திருக்கரத்தில் இருக்கும் கிளி ஞானத்தையும் மற்றொன்றில் இருக்கும் வாள் கூர்ந்த உண்மை பொருளையும் உணர் கூர்ந்த மதியையும் குறிப்பதாக ஐதீகம். அன்னையின் திருக்கரத்தில் இருக்கும் சூலம் சண்டனின் மார்பு நோக்கி அமைந்திருக்க கரங்களில் வளைய வளையல்களும் திருமார்பில் முத்தாரமும் திருத்தாலியும் அணிந்து ஜுவாலாகேஷம் என்னும் கதிர்மகுட தாரணியாக அருள் பொங்கும் திருவிழியுடன் சற்றே தலையை சாய்த்து அருட்காட்சி அளிக்கிறாள் அம்பிகை. தீமைகளை மீண்டும் தலையெடுக்க விடாமல் தடுத்து காக்கும் சக்தி என்பதன் அடையாளமாக அன்னையின் சிரத்தில் சிரத்திலிருப்பது ஜுவாலாமகுடம். அன்னைக்கு எதிரே வேதாளம் இருக்கிறது. அன்னையின் கொடி வேதாள கொடி. அன்னையின் திருநாமங்களுள் ஒன்று ஆதி வேதாள நாயகி என்பதாகும். ஆலயத்தில் உள்பத்தி பிரகாரம், வெளிச்சுற்று பிரகாரம் ஆகிய இரண்டு பிரகாரங்கள் அமைந்திருக்கின்றன. கன்னிமூலையில் அபிஷேக விநாயகர் சந்நிதியும் காளி, வீரபத்ர சுவாமி, பைரவர் ஆகியோருக்கு சிறு சந்நிதிகளும் பிரகாரத்திலேயே அமைந்திருக்கின்றன. பிரகாரம் சுற்றி வருகையில் அபிஷேக நீர்த்தொட்டியை கண்டு வணங்கலாம். அங்கேயே அழுகணி சித்தர் சித்தியடைந்திருப்பதாக ஐதீகம். ஆனால் அம்மையின் பீடத்தின் கீழ் இருக்கும் சுரங்க அறையிலேயே அவருடைய அதிஷ்டானம் இருக்கிறது என்பாரும் உள்ளனர். மகானான அழுகணி சித்தர் இந்த திருத்தலத்திலேயே வாழ்ந்து இங்கேயே சித்தியாகி இருக்கிறார். பைம்பொற் சிலம்பணிந்து பாடகக்கால் மேல் தூக்கி செம்பொற்கலையெடுத்து செயல்வழிக்கு மையெழுதி அம்பொற் பணிபூண்டு அருகோண வீதியிலே கம்பத்தின் மேலிருந்தே என் கண்ணம்மா உன்னை கண்குளிரப் பாரேனோ என்று அழுகணி சித்தர் அன்னையை வாயார புகழ்ந்து போற்றுகிறார். முத்துக்குட்டி புலவர் என்பவர் இயற்றிய ஸ்ரீ கண்ணுடையம்மன் பள்ளு மிகச்சிறந்த சிற்றிலக்கியம். அன்னைக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு திருக்குடமுழுக்கு விழா மிகச் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு இத்திருக்குடமுழ குடமுழுக்கு விழாவினை சிறப்பித்தனர். பூமியிலிருந்து அம்பிகை சிலாரூபமாக வெளிப்படும் பொழுது ஒருவருக்கு அருளாவேசம் வந்தது. அவர் மூலமாக அம்பிகை நான் இங்கு கண் கொடுக்கும் தெய்வமாக இருப்பேன் என்று வாக்களித்தாள். மனிதர்களுக்கு மட்டும் இல்லாமல் தன்னுடைய கோவிலிலே தங்கியிருந்த கண் பார்வை குறைபாடற்ற ஒரு யானைக்கு கூட அன்னை கண் பார்வை நல்கியிருக்கிறாள். வெள்ளி கண்மலர்களை வாங்கி அம்பிகைக்கு சமர்ப்பித்து அர்ச்சனை செய்து பின்பு அதனை தன் கண்களில் ஒற்றிக்கொண்டு உண்டியலில் செலுத்தினால் கண் பார்வை நோய்கள் குறைபாடுகள் விரைவில் குணமாகும் என்பது நம்பிக்கை. அம்பிகைக்கு வருஷந்தோறும் வைகாசி மாசத்துல பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. வைகாசி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் கொடியேற்றமும் சுவாதி நட்சத்திரம் சேர்ந்த தினத்தில் அந்தி வேளையில் களியாட்ட கண்ணாத்தாள் எழுந்தருளிய வெள்ளிரத பவனியும் நடைபெறுகிறது. மறுநாள் வைகாசி விசாகத்தன்று தேர் பவனியும் நடைபெறுகிறது. அம்பிகையின் திருக்கோவிலில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கூடி இந்த விழாவினை சிறப்பிக்கிறார்கள்.
அன்னையின் திருக்கோயில் சிவகங்கையிலிருந்து ஆறு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு. காரைக்குடி, திருப்பத்தூர், காளையார் கோவில், சிவகங்கை அப் முதலிய ஊர்கள்லேருந்து இங்கே வரத்துக்கு பேருந்து வசதிகள் ஏராளமாக இருக்கிறது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் களியாட்ட கண்ணாத்தாள் எழுந்தருளிருக்கிற அன்னையினுடைய வெள்ளி ரத பவனி. வைகாசி விசாகத்துக்கு முதல் நாள் இரவு வெள்ளி ரத பவனி நடக்கும். வைகாசி விசாகத்தன்று காலையில் திருத்தேர் பவனி நடைபெறும். கண்ணுடையாள் கண்ணுக்கு ஆனந்தம் தருவதால் கண்ணானந்தி, கண்ணம்மா, கண்ணுடைய நாயகி என்று தமிழிலும் நேத்ராம்பிகா என்று வடமொழியிலும் திருநாமங்கள் அம்மனுக்கு இருந்தால் கூட அம்மன் பக்தர்களால் கண்ணாத்தாள் என்றே மிகவும் அன்பாக அழைக்கப்பட்டு வணங்கப்படுகிறாள். வைகாசி சுவாதி நட்சத்திரம் சேர்ந்த அந்தி வேளையில் உரல் உலக்கை சத்தம் கூட கேட்காத நேரத்தில் அன்னை கண்ணானந்தி சண்டேஸ்வரி ரூபமாக திருவீதி வலம் வருகிற காட்சி கண்கொள்ளா காட்சி. ஆடி மாதம் முளைக்கொட்டு உற்சவம் அப்படிங்கிற முளைப்பாரி திருவிழா இங்கே நடக்குது. பல்லாயிரக்கணக்கான பெண்கள் இதில் கலந்து கொள்கிறாங்க. முளைப்பாரி எடுப்பதன் மூலமாக மழை வளம் சிறக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால் திருக்கோயிலும் இந்த முளைப்பாரி விழா கொண்டாடப்படுகிறது. அன்னைக்கும் முளைப்பாரி சுமப்பது போல் அலங்காரம் செய்து எல்லா பெண்கள் எல்லோரும் அன்னையை வழிபடுகிறாங்க. ஆடி வெள்ளி கிழமைகளில் அன்னையின் திருக்கோயிலில் நடைபெறுகிற விளக்கு பூஜை அப்படிங்கிறது ஒரு மிக சிறப்பான ஒரு நிகழ்வு. பல்லாயிரக்கணக்கான பெண்களும் பக்தர்களும் கலந்து கொண்டு இந்த திருக்கோவிலில் சொக்கட்டான் மண்டபத்தில் திருவிளக்குகளை ஏற்றி வைத்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்கிறாங்க. புரட்டாசி மாதம் நவராத்திரி விழாவும் இங்கே மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நவராத்திரி பத்து தினங்களும் அன்னைக்கு விதவிதமான அலங்காரங்கள் செய்து பலவிதமான பூஜைகளும் செய்து வழிபாடு செய்யப்படுகிறது. அன்னையினுடைய திருக்கோவிலில் மிக அழகாக கொலு வைக்கப்பட்டு வழிபாடு செய்யப்படுது. கண்ணாத்தாளுக்கு மகாலட்சுமி, மீனாட்சி, சரஸ்வதி, அன்னபூரணி முதலான பல வடிவங்களில் அம்பிகையை அலங்காரம் செய்து நவராத்திரி திருவிழா மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தினந்தோறும் அம்பிகை விதவிதமான வாகனங்களில் வீதி உலாவும் செய்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறாள். இத்திருக்கோவிலின் பூஜைகள் பாரசேவர்களால் மிக சிறப்பாக நடத்தப்படுகிறது. புரட்டாசி மாதம் நவராத்திரி உற்சவம் நிறைவுற்ற பிறகு ஐப்பசி மாதம் கண்ணாத்தாளுக்கு கோலாட்ட திருவிழா மிக சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த திருவிழா ஒன்பது நாட்கள் இங்கே நடைபெறுகிறது. இவை தவிர திருக்கார்த்திகை தீபத் திருவிழா, தை மாதம் அம்பிகைக்கு ஒன்பது நாட்கள் தைலக்காப்பு உற்சவம் நடைபெறுகிறது. தை மாதம் முதல் செவ்வாய் என்று சன்னதி வீதியில் ஆயிரக்கணக்கானோர் கூடி பொங்கல் பானைகளை வைத்து பொங்கலிட்டு அன்னையை வழிபடும் செவ்வாய் பொங்கல் விழாவும் இந்த திருத்தலத்தில் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. ஒருவேளை தை மாத பிறப்பே செவ்வாய்க்கிழமை என்று வந்தால் அடுத்த செவ்வாய்க்கிழமை என்று இந்த செவ்வாய் பொங்கல் விழா சிறப்பாக நடைபெறுகிறது. இவை தவிர பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடைபெறும் களியாட்ட திருவிழா இந்த திருத்தலத்தில் மிக சிறப்பான திருவிழாவாக இருக்கிறது.
பூமியிலிருந்து எடுக்கப்பட்டவுடன் அன்னையின் திருவடிவை நகர்த்த முடியாமல் போக கண்ணாத்தாள் அருள்வாக்கின் மூலமாக இந்த திருவிழாவை கொண்டாடும்படி சொல்லியதாகவும், அதன்படி இந்த திருவிழா நடைபெற்ற பின்னரே கண்ணாத்தாளின் திருவுருவை அங்கிருந்து நகர்த்த முடிந்ததாகவும் தலப்புராணம் சொல்கிறது. மிக விரிவான நியமங்களை உள்ளடக்கிய இந்த களியாட்ட திருவிழாவின் போது கண்ணாத்தாளின் மரக்கருணை வெளிப்படும் வகையில் அசுரகணங்களை வேட்டையாடும் பாவனையில் பலிகள் கொடுக்கப்படுகின்றன. நாட்டரசன் கோட்டையில் பாட்டரசனாகிய கம்பரோட சமாதி கோயிலும் இருக்குது. தன்னோட வாழ்நாள் இறுதியில் இந்த ஊருக்கு வந்த கம்பர் இந்த ஊர் எல்லையில் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த சின்ன பசங்க கிட்ட போய் சோறு எங்கு விற்கும் அப்படின்னு கேட்க, சோறு தொண்டையில் விற்கும் அப்படின்னு அவங்க பதிலடி கொடுத்தாங்க. காட்டெருமை மேய்க்கின்ற காளையருக்கு நான் தோற்றேன், இனி நாட்டரசன் கோட்டை நமக்கு அப்படின்னு இந்த ஊர்லேயே இறுதி காலத்தை கழிச்ச அம்பிகை உபாசகரான இவருக்கு இந்த ஊரில் சமாதி கோயில் அமைஞ்சிருக்கு. கம்பருடைய சமாதி மண்ணை கரைச்சி குழந்தைகளுக்கு புகட்டினா அவங்களுக்கு படிப்பு நல்லா வரும், கலைகளில் சிறந்து விளங்குவாங்கங்கிறது ஐதீகம். மதுரை உள்ளிட்ட தென் மாவட்டத்தோட எல்லா பகுதிகளிலேருந்தும் நாட்டரசன் கோட்டைக்கு பேருந்து, புகைவண்டி முதலிய எல்லா வசதிகளும் இருக்குது. எல்லாரும் சென்று இந்த நாட்டரசன் கோட்டை திருத்தலத்தை ஒரு தடவை தரிசித்து அம்பிகையை நல்லபடியாக
நம்மை வாழ வைக்கணும்னு பிரார்த்தனை செஞ்சு கொண்டு வந்தால் அம்பிகை நல்லபடியாக நமக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் தந்து நம்மை வாழ்வாங்கு வாழ வைப்பாள்.
கண்ணுடைய நாயகியே, உனது சூலத்தாலும் வாளாலும் மணி ஓசையாலும் உன்னுடைய திருக்கரங்களாலும் தாங்கப்படும் ஆயுதங்கள் எவையவை உண்டோ அவற்றால் எம்மை காப்பாயாக. சூலேன பாகினோ தேவி பாகி கட்கேன சாம்பிகி கண்டாச்வலேன பாகி சாபக்ஞா நிஸ்வனேன ச சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் இன்னொரு திருத்தலத்தோட தலபுராணத்தோட சந்திக்கலாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.